Welcome to நம்ம ஊர் சேனல். இந்த வீடியோவில் நம்ம அமேசான்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஜாபை பற்றின அப்டேட்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஜாபை நீங்கள் வீட்டிலிருந்தே ஒர்க் பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அதாவது ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு சொல்லுவாங்க. இந்த ஜாபுக்கு கிட்டத்தட்ட இருபதாயிரம் வேக்கன்சி கிட்ட சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கு குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டுவெல்த்து டிப்ளமோ எனி டிகிரின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் இதுக்கு எலிஜிபிள் தான். இந்த ஜாபுக்கு எந்த ஒரு எக்ஸாம்ஸுமே தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸுமே தேவையில்லைன்னு சொ சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஃப்ரெஷர்ஸ் கூட இதுக்கு அப்ளை பண்ணலாம். இந்த ஜாபுக்கு சேலரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரம் வரைக்கும் நீங்கள் ஏர்ன் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இதை நீங்கள் இமெயில் மூலிமா அப்ளை பண்ணிக்கலாம்னு. அண்ட் then தமிழ்நாட்டில் இருக்க தேர்ட்டி எயிட் டிஸ்ட்ரிக்ட் பீப்புள் எல்லாருமே எலிஜிபிள் தான். ஸோ எல்லாருமே அப்ளை பண்ணலாம். இப்போ இதோட டீட்டெயில்ஸை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன், இதோட குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டுவெல்த்து பாஸ் பண்ணியிருக்கணும். அண்ட் then அதுக்கு மேலே நீங்கள் என்ன வேணாலும் படிச்சிருக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு தமிழ் இல்லைனா இங்கிலீஷ் தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அமேசானில் இந்தியாவில் இருந்து பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு ஹெல்ப்லைன் மூலிமா கான்டாக்ட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு நீங்கள் கஸ்டமர் சப்போர்ட் சர்வீஸ் மாதிரியும், அப்படி இல்லைனா விர்ச்சுவல் கஸ்டமர் சர்வீஸ் அப்படிங்கிற கேட்டகரியில் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கான சேலரி பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரம் வரைக்கும் இருக்கும்னு. அண்ட் then இந்த ஜாபுக்கான வேலிடிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா த்ரீ மந்த்தில் இருந்து சிக்ஸ் மந்த் வரைக்கும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி பண்ணுறீங்க, உங்களோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு உங்களை பெர்மனன்ட் பண்ணுறதுக்கும் சான்ஸ் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது எப்படி அப்ளை பண்ணணும்னா இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணலாம். அப்படி இல்லைனா கீழே கொடுத்துருக்க மெயில் ஐடி மூலிமா உங்களோட டீட்டெயில்ஸை ரெடி பண்ணி seasonal hiring India at Amazon dot com இந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் சென்ட் பண்ணலாம். சென்ட் பண்ண பிறகு உங்களோடது அவங்க செக் பண்ணிவிட்டு உங்களை கால்ஃபர் பண்ணுவாங்க. கால்ஃபர் பண்ணதும் இன்டர்வியூ வச்சு அங் உங்களை செலக்ட் பண்ணுவாங்க. இதோட டீட்டெயிலை கீழே டிஸ்கிரிப்ஷன் அப்டேட் பண்ணுறேன். இந்த லாக்டவுனை நீங்கள் உருப்படியாக யூஸ் பண்ணணும்னா இதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இன்றைக்கி பார்த்த ஜாப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.